அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
நஹ்மதுஹு வநுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சரி, ஹைர். இப்போ நம்ம வந்து தொடர்ந்து வியாழக்கிழமை கதை வடிவிலான வரலாறுகளையும் அதில் இருக்கக்கூடிய படிப்பினைகளையும் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரோம். இது வரைக்கும் ஒரு மூணு வாரம் சொல்லியிருக்கிறோமா? இது நாலாவது வாரம். ஹாரிஸ் பாய் ஒழுங்காக கவனிக்கணும், புரியுதுங்களா? ஆ, இது எத்தனாவது வாரம்? நாலாவது வாரம். இந்த வாரம் எது சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, விதி சம்பந்தமாக பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய விதி. இன்னைக்கு விதியினால தான் மனிதனுக்கு நல்லது கெட்டது அனைத்துமே என்ன செய்யுது, நடக்குது. அப்படிதானே? நம்ம உழைக்கிறதுனால மட்டுமே நம்ம வெறும் பணக்காரங்களாக ஆகிறது இல்லை. நம்ம படிக்கிறதுனால மட்டுமே நம்ம நல்ல படிப்பாளிகளாக ஆகிறது இல்லை. அதை தாண்டி விதி நம்மளை ஆக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கணும். அப்படிதானே? ஒரு தப்பை ஒரு தவறை தெரியாமல் செய்கிறதுனால மட்டுமே நம்ம அடி வாங்காமல் தப்பிக்க போகிறது இல்லை. விதி அடி வாங்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யும்? கண்டிப்பாக வாங்க வைக்கும். அது சாவல் எதுக்கு சிரிக்காதுன்னு சுவாணி. ஏன்னா விதி அவனை அடி வாங்க வைக்கணும் விதி முடிவு பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வாங்க வச்சிரும். என்ன சாவல் பாய்? அது தெரியாமல் பண்ணுறதாக தான் நினச்சிக்கிட்டு பண்ணாலும் சரிதான், அதை வந்து இறைவன் தெரிய வச்சிருவான். சரி, இப்போ கதைக்குள்ளே போவோமா? கதைக்குள்ளே போவோமா? மூசா நபி கதையை தான் இந்த விதிக்கும் உங்களுக்கு உதாரணமாக நான் சொல்ல போகிறேன். வயசு கவனிக்கணும். ஒரு நாள் மூசா நபி அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லா, நீ ரொம்ப நீதமானவன், அல்லாஹ் ரொம்ப இரக்கம் உள்ளவன், அல்லாஹ் ரொம்ப கருணை உள்ளவன், அல்லாஹ் ரொம்ப நியாயமாகத்தான் நடப்பேன் அப்படின்லாம் நீ சொல்கிறல்ல, நீ எந்த அளவுக்கு நியாயமாக நடக்கிறன்னு எனக்கு சொல்லு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க மூசா நபி அல்லாட்ட கேட்குறாங்க. யார் கேட்குறா? அல்லாஹ் நியாயமாக தான் நடப்பான். அல்லாஹ் அநியாயமாக நடப்பானா? நடக்கவே மாட்டான். அல்லாஹ் நம்ம சக்திக்கு மீறி சோதனை தருவானா? தரவே மாட்டான். அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நப்சன் இல்லா உஸ்ஆஹா. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு கஷ்டத்தை தாங்குவானோ அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், கஷ்டத்தை கொடுப்பான். அவன் தாங்காத அளவுக்கான கஷ்டங்களை அல்லாஹ் என்ன செய்யறதே இல்லை, கொடுக்கறதே இல்லை. அப்போ உன்னுடைய நீதத்தை நியாயத்தை நீ எனக்கு காமி அப்படின்னு மூசா நபி யார்கிட்ட கேட்டா?
அல்லாட்ட கேட்குறாங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், அப்படியா, நான் ஒரு இடத்துக்கு சொல்கிறேன், அந்த இடத்துல போய் என்ன செஞ்சிருங்க, உக்காந்துருங்க. அங்கே நீங்கள் போய் உக்காந்ததுக்கப்புறம் அங்கே சில விஷயங்கள்லாம் நடக்கும். நடக்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் என்னவே செய்யக்கூடாது, தடுக்கவே கூடாது. நடக்கிற எந்த விஷயத்தையும் நீங்கள் தடுக்கவே கூடாது. இப்போ மூசா நபி கேட்டாங்க, எந்த இடத்துல போய் உக்காரணும்? அப்போ அல்லாஹ் சொன்னால், உங்கள் ஊரில் ஒரு கிணத்தடி இருக்கா, அந்த கிணத்தடியில் போய் என்ன செஞ்சிருங்க, உட்காந்துருங்க. நம்ம ஊரில் கிணறு இருக்குல்ல, கிணத்து கிணத்தடின்னு சொன்னால் அந்த கிணத்துக்கு பக்கத்தில், புரியுதுங்களா? இப்போ அந்த நேரத்தில் வந்து தான் கிணத்துல தான் வந்து குளிக்கணும், குடிக்கணும், துணி துவைக்கிறது, ஆடு மாடு எல்லாத்துக்கும் தண்ணி பிடிக்கிறது எல்லாமே எங்கே தான் இருக்கும், கிணத்துல தான் எல்லாருமே எல்லாத்தையுமே பண்ணணும். அப்போ கிணத்தடியில் போய் இருங்க, அங்கே நடக்கிற எதையுமே என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது, கண்டுக்கவே கூடாது, நீங்கள் தடுக்கவும் கூடாது. சரின்னு சொல்லிட்டு மூசா நபியும் போயிடுறாங்க. மூசா நபி போய் உக்காந்துட்டாங்க. நல்லா கவனிக்கணும். மூசா நபி போய் உக்காந்துட்டாங்க. மூசா நபி போய் உக்காந்ததோட இப்படி நல்ல ஒரு போர் வீரர் மாதிரி, போர் வீரர் இருக்காங்கல்ல, போர் வீரர் மாதிரி குதிரையில் ஒரு மனிதரை நல்ல வாட்ட சாட்டமாக நல்ல ஆள் பார்க்க சூப்பராக பெரிய தலைமுடியெல்லாம் வச்சு குதிரையும் பார்க்க ரொம்ப அழகான குதிரை அப்படி வந்து இறங்குறாரு. அப்படி இறங்கி கையில் ரெண்டு பெட்டி, ரெண்டு துணிப்பை என்ன செய்கிறாரு, கொண்டு வர்றாரு. கொண்டு வந்து கிணத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு அந்த கிணத்துல போய் தண்ணி குடிக்காரு. அந்த கிணத்துல போய் என்ன செய்கிறாரு, தண்ணி குடிக்காரு. தண்ணி குடிச்சிட்டு போகக்கூடிய அவசரத்தில் ரெண்டு பையன் கொண்டு வந்தவர் ஒரு பையன் மறந்து வச்சுட்டு ஒரு பையன் மட்டும் என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துட்டு போயிட்டாரு. இவர் போன கொஞ்ச நேரத்திலேயே இவர் போன கொஞ்ச நேரத்திலேயே ஒரு கண்ணு தெரியாத மனுஷர் என்ன செஞ்சாரு, வந்தார். ஒரு கண்ணு தெரியாத மனிதர் வந்தார். அந்த கண்ணு தெரியாத மனிதரும் கையில ஒரு துணிப்பையை என்ன செய்யறாரு, கொண்டு வராரு. அந்த கண்ணு தெரியாத மனிதரும் கையில ஒரு துணிப்பையை கொண்டு வராரு. அவரும் அதே மாதிரி அந்த துணிப்பையை அங்கே வச்சுட்டு அந்த கிணத்துல போய் தண்ணி குடிக்காரு. தண்ணியை குடிச்சிட்டு அந்த கண்ணு தெரியாதவர் அவரு கொண்டு வந்த பையை வச்சுட்டு அந்த குதிரை வீரர் வச்சுட்டு போனார்ல ஒரு பை, அந்த பையை என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அவரு கண்ணு தெரியாதுல்ல, அவரே தடம் முடிச்சு வச்சாரு, அப்படி தடம் முடிச்சு என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துட்டு போயிட்டாரு. இந்த கண்ணு தெரியாதவர் போனதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஆள் என்ன செய்யறாரு, தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வாராரு. இன்னொரு ஒரு ஆளு தண்ணி குடிக்கணும்னு சொல்லி வாராரு. அவரும் கையில என்ன செய்யறாரு, ஒரு துணி பைய கொண்டு வராரு. அவர் வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த குதிரையில வந்து தண்ணி குடிச்சிட்டு போனவர் ஒரு பையன் மறந்து வச்சுட்டு போனார்ல, மறந்து வச்சுட்டு போன பையன் எடுக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாரு, வராரு. வந்து அவருடைய பைய திறந்து பார்க்கிறாரு. அவருக்கு பெரிய ஒரு பெரிய ஷாக்கிங் ஆயிருச்சு. என்னடா இது, நம்ம இந்த பை நிறைய தங்கம் காசு, இந்த பை நிறைய நல்ல விலை உயர்ந்த பொருட்கள் வச்சிருந்தோம், இப்போ இதுல ஒண்ணுமே இல்லையே வெறும் துணி மட்டும் என்ன செய்த இருக்குதுன்னு சொல்லிட்டு கிணத்துல இப்ப தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்காருல ஒருத்தவர், கோவத்துல அவரை கொன்னுட்டாரு. இந்த குதிரையில வந்தவர் கோவத்துல என்ன செஞ்சிட்டாரு? கொன்னுட்டாரு. கொன்னுட்டு குதிரையில வந்தவர் வேகமா என்ன செஞ்சிட்டாப்புல, குதிரையை எடுத்துக்கிட்டு போயிட்டாப்புல. இப்ப மூசா நபிட்ட அல்லாஹ் பேசுறான். மூசா நபிட்ட அல்லாஹ் பேசுறான். என்ன மூசா நபியே, நடந்ததெல்லாம் பாத்தீங்களா? எப்படி நான் கரெக்டா நியாயமா நடந்துக்கிட்டேனா? என்ன கேட்குறான் அல்லாஹ், கரெக்டா நியாயமா நடந்துக்கிட்டேனா? மூசா நபி கேட்டாங்க, என்ன யா அல்லாஹ், என்னை பார்த்தா உனக்கு நக்கலா இருக்கா? ஆ, குதிரையில் வந்தவர் ஒருத்தவர், அவர் மறந்து வச்சுட்டு போனார். அதை எடுத்துட்டு போனவரோ கண்ணு தெரியாத ஒரு குருடர், அவர் தப்பிச்சிட்டாரு. ஒன்றுமே செய்யாத ஒரு அப்பாவி கொல்லப்பட்டிருக்காரு. இதில் நீ யார்கிட்ட நியாயமாக நடந்திருக்க? உன் விதியே சரியில்லையே, நீ நியாயமாகவே நடக்கலையேன்னு சொல்லி அல்லாட்ட என்ன செஞ்சாங்க மூசா நபி சொன்னாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா உடனே அல்லாஹ் சொன்னா நான் நியாயமாக தான் நடந்திருக்கேன். எப்படின்னு கேளுங்க, எப்படின்னு கேளுங்க. எப்படி? இப்படி தான் மூசா நபி கேட்டாங்க. எப்படி அப்படின்னாங்க. இப்போ அல்லாஹ் சொன்னா, இந்த குதிரையில் முத முதல்ல தண்ணி குடிக்க வந்தார் பாருங்க ஒருத்தவர், அவர் வந்து ஒரு பெரிய திருடன். அவர் யாரு?
திருடன்.
திருடன். அவர் யாரு? அவர் யாரு?
திருடன்.
ஹாரிஸ் சொல்லு, அவர் யாரு
திருடன்.
சொல்லு? அவர் யாரு?
திருடன்.
இன்னொரு சொல்லு.
திருடன்.
திருடன் இல்லடா, திருடன்.
திருடன்.
திருடன் சொல்லு.
திருடன். திருடன்.
சரி கூட. அப்போ அவர் பெரிய திருடன். அவர் யாரு? திருடன். அந்த திருடன் கண்ணு தெரியாம ரெண்டாவது தண்ணி குடிக்க வந்தார் தெரியுமா ஒருத்தவர். அவர்கிட்ட இருந்து தான் அந்த தங்க பையையே களவான்ட்டு வந்தான். அவரே பாவம் பைய காணும்னு சொல்லி அங்கே ரொம்ப நேரமாக தேடிட்டு கடைசியாக இளைப்பாறுறதுக்காக தாகம் தீக்கிறதுக்காக இந்த கிணத்துக்கு வந்தார். அந்த குதிரை வீரனுக்கு அந்த தங்க பையை நான் தான் மறக்கடிக்க செஞ்சேன். யார் தான் மறக்கடிச்சா? அல்லாஹ் தான் மறக்கடிக்க செஞ்சான். அதே மாதிரி துணி பையை விட்டுட்டு தங்கப்பையை எடுக்க வச்சதும், அந்த குருடரை தங்கப்பையை எடுக்க வச்சதும் நான் தான். யார்கிட்ட இருந்து இவன் திருடிட்டு வந்தானோ அவருக்கே அவர் தங்கப்பை என்ன செஞ்சிருச்சு, போயிருச்சு. அப்போ நடுவில் ஒருத்தர் கொல்லப்பட்டாரே லாஸ்டா, அவர் யாரு அப்படின்ட்டு மூசா நபி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னா, இந்த குதிரையில் ஒருத்தன் திருடினான் தெரியுமா, அவனுக்கு திருட்டு தொழிலை சொல்லி கொடுத்தவனே மூணாவது வந்து தண்ணி குடிச்சான் பாரு, அவர் தான். ஏன்ட்டையே எனக்கே தொழில் சொல்லி தந்துட்டு ஏன்ட்டையே ஆட்டையை போட்டேன்னு சொல்லி திருட்டனாக இவனை மாற்றியதுனால இவன் கையாலே அவனை நான் என்ன செஞ்சிட்டேன், கொலை பண்ண வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். அப்போ அல்லாஹ்வுடைய விதி இருக்கே, அல்லாஹ்வுடைய விதி யாருக்கு எது எப்போ எப்படி நடக்குன்னே தெரியாது. நமக்கு பார்க்க வெளியே அநியாயமாக தெரியும். குதிரைக்காரருக்கு ஐயோ பாவம் அவர் நகைப்பையை மறந்துட்டு போயிட்டாருன்னு மூசா நபி நினச்சாங்க இல்லையா? இதை கண்ணு தெரியாத கிடைச்சிருச்சு, இவருக்கு சரியான லக்கு அப்படின்னு நினச்சாங்களா இல்லையா? அதே மாதிரி நடுவில் லாஸ்ட்டாக கொல்லப்பட்டவர் ஐயோ பாவம்னு மூசா நபி நினச்சாங்க. அப்போ வெளியே நடக்கும்போது எல்லாமே நமக்கு என்ன செய்யும்? சார் என்னடா இப்படி நடக்கு, அல்லாஹ் தஆலா இப்படி பண்ணுறானே அப்படின்னு நமக்கு என்ன செய்யும் தோணும். ஆனால் அதனுடைய அந்தரங்கம், அதனுடைய உள்ரங்கம் என்னங்கிறது யார் மட்டும்தான் அறிவா? அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அப்போ அல்லாஹ் யாருக்குமே இந்த உலகத்தில் என்ன செய்ய மாட்டான்? அநியாயம் செய்ய மாட்டான். அல்லாஹ் அநியாயம் செய்வானா? அல்லாஹ் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருதுன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? விதி. ஏன் அந்த விதி நம்ம கஷ்டத்தை தருது? ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம தவறுகள் பண்ணியிருக்கிறோம். அந்த தவறுகளை மன்னிக்கிறதுக்காக, திருத்திக்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? நமக்கு சில நேரங்களில் சில தண்டனைகளை, சில மோசமான நிகழ்வுகளை நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் ஏற்படுத்துவான். அப்ப அல்லாஹ் யாரு? நியாயமானவன். அல்லாஹ் யாரு?
நியாயமான.
அல்லாஹ் நியாயமானவன், அல்லாஹ் இரக்கமானவன், அல்லாஹ் நீதமானவன், அல்லாஹ் மனிதர்களுக்கு அநியாயம் செய்யாதவன், அல்லாஹ் மனிதர்களை அளவு கடந்து சோதிக்காதவன், அல்லாஹ் மனிதர்கள் மீது அன்பு கொண்டவன். அல்லாஹ் மனிதர்கள் மீது அன்பு கொண்டவனா இருக்கிறான்.
அன்பு
அப்போ விதியை நம்ம என்ன செய்யக்கூடாது? திட்டக்கூடாது. எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதே, சுபா நினைக்க என்னையும் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்காள அப்படின்னு நினைச்சக்கூடாது, நினைக்கக்கூடாது. அப்படி நினைக்கலாமா? ஏன்னா அடிக்கிறதுக்கு நம்ம தான் யாரா இருக்கோம், யாரா இருக்கோம், காரணமாக இருக்கும். அப்படிதானே? காரண கர்த்தாக்கள் இல்லாமல் யாருக்கும் அடி விழுதா? யாருக்கும் திட்டு விழுதா? இல்லையே. அப்போ விதியை என்ன செஞ்சுக்கணும்? பொருந்தி கொள்ளணும். அப்போ இதை அடுத்த வாரம் நான் கேட்பேன். சரி, முத முதல்ல ஒன்று சொன்னோம்ல, ஏ சுபா இவனை முத முதல்ல ஒரு வரலாறு சொன்னோம்ல, அது என்ன வரலாறு?
மூசா நபி பற்றி.
மூசா நபியை பற்றி. இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கா? ஆ சொல்
எல்லாமே தெரியும் பேசிட்டு இருந்தாங்க. எல்லாம் மூசா நபி கொடுத்தாரு, எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
வந்தா சொல்லு பார்ப்போம். ஆ
மூசா நபி கொடுத்தாரு, எல்லாம் பேசியிருந்தாங்க. எல்லாமே யாருக்கும் தெரியும்னு கேட்டாங்க. மூசா நபி கை தூக்குனாங்க. அப்போ
ம்
அப்புறம் அவங்களுக்கு தெரியும்னா நீங்கள் சொல்லுங்க பாப்பா அப்படின்னாங்க. அல்லாட்ட போய் கேட்டாங்க மூசா நபி,
ம் ம்
ரெண்டு மீனை கொண்டு வாங்க, செத்த மீனை, அந்த கடலோரமாக போங்க, எது உயிர் வருதோ என்ன நபி நபி பேர்
அது
நபி பேர் வர முடியாது.
காதட்டு கொடு பார்ப்போம்.
சரி, தெரியாது, நான் வரல.
அன்னைக்கு நீ வரலையோ? இப்ராஹிம் தெரியுமா?
நானும் வரல.
நீ வரலையா? வயசு வந்தியா? யாருமே வரலையா அப்போ?
காது வரல.
சோனியன்
சரி ரைட்டு. இப்போ அடுத்த வாரம் இந்த கதையை சொல்லணும், சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.